வணக்கம் நண்பர்களே. உங்கள் வீட்டில் எப்போதாவது சில விசித்திரமான விஷயங்கள் நடப்பதை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு சாதாரண நிகழ்வு, ஆனால் அதைச் சுற்றி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் வீட்டில் சில குறிப்பிட்ட பூச்சிகள் வருவது. இது வெறும் பூச்சிகள் அல்ல, இவை நமக்கு வரப்போகும் மகத்தான அதிர்ஷ்டத்தின் தூதுவர்கள். உங்க வீட்ல இந்த சின்ன பூச்சி தன்னாலே வருது என்றால் அது சாதாரணம் இல்லை. லட்சுமி தேவி அடியெடுத்து வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். தினமும் பணப்பெருக்கம் வரும் ஒரு ரகசிய சின்னத்தை நீங்கள் கவனிக்காமலே போயிருக்கலாம். சமீப காலமாக வாஸ்து மற்றும் சகுனங்கள் குறித்த பதிவுகள் சமூக வலைத்தளங்களில் புயல் போல பரவி வருகின்றன. அவற்றில் மிகவும் ட்ரெண்டிங் ஆகியிருப்பது வீட்டில் சில உயிரினங்கள் வருவதால் உண்டாகும் சுப பலன்கள். குறிப்பாக லட்சுமி தேவியின் வருகையை முன்கூட்டியே உணர்த்தும் சில பூச்சிகள் மற்றும் உயிரினங்களைப் பற்றி இங்கே விளக்கமாக பார்க்கப் போகிறோம். இதை நீங்கள் படிக்கும்போதே ஒரு ஆச்சரியம் உங்கள் மனதில் எழும். ஆம், சாதாரணமாக நாம் கண்டும் காணாமலும் போகும் இந்த சிறிய உயிரினங்களுக்குப் பின்னால் இவ்வளவு பெரிய வாஸ்து ரகசியம் ஒளிந்திருக்கிறதா? வணக்கம் நண்பர்களே. இனியும் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், Aishwaryam, மன நிம்மதி வந்து சேரணும்னா இந்த வீடியோவை ஒரே ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இன்று நம்ம வீடியோ வீட்டில் தோன்றும் சில பூச்சிகள் உண்மையில் லட்சுமி வந்துச்சுன்னு சொல்ற சின்னங்களா அப்படின்னு ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்கப் போறோம். ஒரு காலத்தில் குமரன்னு ஒருத்தர் இருக்கார். நல்ல மனசுக்காரர். ஆனால் எத்தனை முயற்சி பண்ணினாலும் கையில் பணம் நிக்கவே மாட்டேங்குது. வீட்டிலே எப்போதும் ஒரு குழப்பம், மன அழுத்தம். ஒரு நாள் அவருக்கு வீட்டின் பின்புற சுவரில் ஒரு சின்ன வெள்ளை நிறச்சட்டை பூச்சி ஓடிக்கிட்டே இருப்பது தெரிஞ்சது. அவர் யோசிச்சார், இந்த பூச்சி வந்து தெரியாமே புத்தகத்தையும் ஆடையையும் கடிக்குது. இதுக்கு என்ன நல்ல சின்னமாயிருக்கும்? ஆனா அவருடைய பாட்டி சொல்லிய ஒரு பழைய வாழ்த்து ரகசியம் அப்புறம் ஞாபகத்துக்கு வந்தது. வீட்டில் சில பூச்சிகள் தன்னாலே தோன்றினா அது செல்வமும் சுபசகுனமும் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது லட்சுமி தேவி நடந்து வருற பாதை சுத்தமா இருக்குன்னு குறியம். குமரன் இதைக் கேட்டு ஆச்சரியப்பட்டார். அதுல முக்கியம் என்னன்னா, எந்த பூச்சிகள் செல்வ சின்னம், அதுவே அவர் வாழ்க்கையை மாற்றப் போகுது.
செல்வம் கொழிக்கும் சகுனங்கள், லட்சுமி தேவியின் ரகசிய தூதுவர்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில உயிரினங்களின் திடீர் வருகை என்பது உங்கள் வீட்டில் செல்வம் சேரப்போவதன் அறிகுறி ஆகும். அவை யார், அவர்கள் என்ன செய்தி கொண்டு வருகிறார்கள் என்று பார்ப்போம். ஒன்று. கருப்பு எறும்புகளின் அணிவகுப்பு. ட்ரெண்டிங் who. திடீரென்று உங்கள் வீட்டில், குறிப்பாக அரிசி பெட்டிக்கு அருகில் அல்லது பணம் வைக்கும் இடத்தில் கருப்பு எறும்புகள் கூட்டம் கூட்டமாக ஒரு வரிசையில் செல்வதைக் கண்டால் நீங்கள் மகிழ்ச்சியில் திளைக்கலாம். வாஸ்து ரகசியம்: இந்த கருப்பு எறும்புகள் லட்சுமி தேவியின் வருகையை அறிவிக்கும் முதல் மற்றும் முக்கியமான அறிகுறியாக கருதப்படுகின்றன. இவை உணவை எடுத்துச் சென்றால் உங்கள் வீட்டில் பணவரவு இனி தடை இல்லாமல் தொடரும், புதிய வழிகளில் செல்வம் வந்து சேரும். செய்ய வேண்டியது, இந்த எறும்புகளை துரத்த வேண்டாம். அவற்றுக்கு ஒரு சிட்டிகை அரிசி மாவு அல்லது சர்க்கரையை போடுவது செல்வம் பெருகும் வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டு. அதிர்ஷ்டத்தின் சின்னம் பல்லிகள். ட்ரெண்டிங் who. உங்கள் வீட்டின் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் மூன்று பல்லிகள் தென்பட்டால் அது உங்களுக்கு வரப்போகும் பெரும் தன வரவுக்கான அடையாளம். குறிப்பாக இது தீபாவளி நேரத்தில் அல்லது துளசி செடிக்கு அருகில் காணப்பட்டால் அது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வாஸ்து ரகசியம்: பல்லிகள் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியின் அம்சமாகவே சில கலாச்சாரங்களில் பார்க்கப்படுகின்றன. இவை பூச்சிகளை உண்பதால் வீட்டில் தூய்மையையும் செழிப்பையும் குறிக்கும் நல்ல சகுனமாக இருக்கின்றன. மூன்று. நல்லதிர்ஷ்டம் தரும் வண்டுகள். ட்ரெண்டிங் who. சிவப்பு மற்றும் கருப்பு புள்ளிகள் கொண்ட லேடிபக் எனப்படும் சிறிய வண்டுகள் உங்கள் வீட்டிற்குள் வந்தால் அது பல கலாச்சாரங்களில் நல்ல அதிர்ஷ்டத்தின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. வாஸ்து ரகசியம்: இந்த வண்டுகள் எதிர்பாராத செல்வம் மற்றும் செழிப்பை வீட்டிற்கு கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இவை வீட்டிற்குள் வந்தால் வீனஸ் கிரகத்தின் சுக்கிரன் ஆசீர்வாதம் கிடைப்பதாகவும் காதல், அழகு மற்றும் செல்வம் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. நான்கு. தேனீக்கள் மற்றும் வண்ணத்துப் பூச்சிகள். ட்ரெண்டிங் who. தேனீக்கள் கூட்டம் கூட்டமாக கூடு கட்டாமல் சாதாரணமாக வந்து போவது அல்லது வண்ணத்துப் பூச்சிகள் உங்கள் வீட்டிற்குள் நுழைவது பெரிய அளவில் வைரல் ஆகி வரும் ஒரு வாஸ்து நம்பிக்கை. வாஸ்து ரகசியம்: தேனீக்கள் இவை கடின உழைப்பு மற்றும் ஒத்துழைப்பை குறிக்கின்றன.
உங்கள் உழைப்பால் கிடைக்கப் போகும் பலன்களும் சமூகத்தில் உங்களுக்கு கிடைக்கும் மரியாதையும் அதிகரிக்கும் என்பதன் அடையாளம். வண்ணத்துப் பூச்சிகள் இவை மாற்றம், வளர்ச்சி மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாதகமான மாற்றம் அல்லது நிதி நிலைமையில் ஒரு முன்னேற்றம் வரப்போகிறது என்பதன் தூதுவர்கள். இவைகளை எல்லாம் அவர் கவனிக்க ஆரம்பிச்சார். ஒரு மாதத்துக்குள்ள அவருடைய கடன் சுமை குறைய ஆரம்பிச்சது. அவருடைய பிசினஸ் ஆடினது. வீட்டில் நீண்ட காலம் இருந்த மன அழுத்தம் குறைந்தது. புதிய வாய்ப்புகள் தானாகத்தான் வந்து சேர்ந்தது. அவருக்கு இப்ப தெரிஞ்சதென்னனா, வீட்டுக்குள் தோன்றும் சில சிறிய உயிர்களும் நமக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை தர முடியும். இந்தச் சுப அறிகுறிகளைக் கண்டவுடன் உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் நிரந்தரமாக நிலைக்க சில எளிய வாஸ்து டிப்ஸ்களை பின்பற்றலாம். ஒன்று, சுத்தம் அவசியம். லட்சுமி தேவிக்கு தூய்மை மிகவும் பிடிக்கும். வீடு மற்றும் பணப்பெட்டியை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். இரண்டு, எறும்புகளுக்கு மரியாதை. கருப்பு எறும்புகளைக் கண்டால் அவற்றிற்கு சிறிதளவு தானியம் அல்லது சர்க்கரையை வைத்துவிட்டு அவற்றை அப்புறப்படுத்தாமல் இருப்பது நல்லது. மூன்று, மகிழ்ச்சியான சூழல். வீட்டில் எப்போதும் சண்டைகள் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான சூழலை பேணுங்கள். லட்சுமி தேவி அமைதியான இடத்தில் மட்டுமே நிரந்தரமாக வாசம் செய்வாள். வீட்டில் இதுபோன்ற அறிகுறிகளைக் காணும்போது உங்கள் அதிர்ஷ்டக் கதவுகள் திறக்கப் போகின்றன என்பதை உணர்ந்து தயாராகுங்கள். இது வெறும் மூடநம்பிக்கை அல்ல, பிரபஞ்சத்தின் ரகசியமான சிக்னல்கள். நம்பிக்கை வைப்பவர்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்போது அதை வரவேற்க நீங்கள் தயாரா? உங்கள் வீட்டில் நீங்கள் கண்ட வேறு ஏதேனும் சுபசகுனங்கள் உள்ளதா? இந்த அறிகுறிகளை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்களா? கீழே உள்ள கமெண்டில் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு இந்த அதிர்ஷ்டச் செய்தியை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து அவர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்து. நண்பர்களே, இப்போது நீங்கள் வீட்டில் இப்படி சின்ன பூச்சிகள் வந்தால் பயப்படாதீர்கள். எல்லாம் கெட்டதுக்காக அல்ல. சில பூச்சிகள் அதிர்ஷ்டத்தின் தூதர், செல்வத்தின் சின்னம், லட்சுமியின் வருகை முன்னோட்டம். உங்க வீட்டிலும் இப்படி சின்ன நல்ல அறிகுறிகள் இருந்தா அது லட்சுமி தேவியின் அடி சத்தம். இந்த மாதிரி ஆன்மீக வாஸ்து உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டம், செல்வம், நிம்மதி நிரம்பிய நற்பலன் கிடைக்கட்டும்.